Arasiyal Thadam நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. விஜய் நடிக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் விருப்ப மனு விநியோகம் ஐம்பதாயிரம் விற்பனை, தமிழ்நாடே பேர் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய் படத்துல டைட்டில் கார்டை போட்டு பட்டாய கிளப்பியிருக்காரு. இது வரக்கூடிய விஜயின் புது படம் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. இதுல யாரு ஹீரோனா விஜய் ஹீரோ. விஜய் அதுல என்ன கேரக்டர் எடுத்து பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் தான் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் எடுத்து பண்றார். சிஎம் அப்படி அந்த கேரக்டருக்கு இறங்கி உள்ள சினிமா துறையில பட்டையை கிளப்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காண்டி டிக்கெட் விநியோகம் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே டிக்கெட்டை விற்பனை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படித்தான் ஒரே நாளில் ஆறு பிப்ரவரி ஆறாம் தேதி விருப்ப மனு விநியோகம் பண்ணியிருக்காங்க. விருப்ப மனு விநியோகம் பண்ண ஒரே நாளில் பத்தாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்துருச்சு. அப்படியா அப்படியே அந்த டிக்கெட் விற்று பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பனையூர் சுற்றி உள்ள அந்த ஏரியாவில் பூரா பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. மக்கள் பூரா எதிர்ப்பு தெரிவிக்கும் பட்சத்தில் உடனே வேணாம், இதை வந்து நம்ம இணைய வழியாக செய்வோம் சொல்லி நம்ம பாண்டிச்சேரிக்கு கொடுத்த ஐடியான் படி பூரா இணைய வழியில விருப்ப மனுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த டிக்கெட் காலப்போக்கில் நாற்பதாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்துருச்சான். நாற்பதாயிரம் டிக்கெட்டே வித்துச்சுன்னா அஞ்சு கோடி கண்டிப்பாக மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிகமான வேட்பாளர்களை எண்ணிக்கை அடிப்படையில் கொண்டு வந்து சேர்த்தது ஒரே கட்சி யார்? இந்திய வரலாற்றில் ஐம்பதாயிரம். இந்த க இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்குமே புதுமை கிடையாது, ஒரு அருமை கிடையாது, எந்த விஷயமே கிடையாது. எந்த கட்சியா தமிழ்நாட்டில் ஒரு விருப்ப மனு கொடுக்க போட்டியிட ஐம்பதாயிரம் பேர் கொடுக்க முடியுமா? முடியாது. அந்த தெம்பு, திராணி, சத்து எல்லாமே தமிழ்நாடு டிவி கேக்கு மட்டும்தான் இருக்கு. டிவிகே மட்டும்தான் முடியும். டிவிகே தான் நீங்கள் வாழ்க்கை அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு டிவிகே சார்பாக ஐம்பதாயிரம் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. இதை கண்ட நம்ம பாண்டிச்சேரிக்காரு நம்ம அண்ணாச்சி தான் ஐம்பதாயிரம் மனு கொடுத்துருக்கோம், விடுவோமா? அப்போனா அஞ்சு கோடி ஓட்டு இறங்கி பூத்து லெவலில் வேலை பார்க்குறீங்க. வரக்கூடிய இந்த திரைப்படம் சரியான வெற்றி பெற வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் எல்லா பேரும் இந்த ஐம்பதாயிரம் பேரும் யாருக்கு டிக்கெட் தரமுன்றதை தலைமை முடிவெடுக்கணும். டிக்கெட் கொடுக்கறவங்களுக்கு இந்த டிக்கெட் கேட்டு வந்தீங்களே, இங்கே எல்லா பேரும் கண்டிப்பாக நல்லா விளையாடணும். என்ன விளையாடணும்? மக்களோட இறங்கி சகஜம் விளாண்டு கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ வாலிபாலோ உங்களால் என்ன விளையாட்டோ ஒன்றுமே கிட்டி கூட விளாண்டு மக்களிடம் போய் ஓட்டு கேட்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் நம்ம தான் வெற்றி பெற வேண்டும். நமக்கு வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியும்ல? கிட்டத்தட்ட நம்ம கட்சியோட உறுப்பினர்கள் மட்டுமே ஒன்றரை கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. அதனால இது வந்து ஒன்றரை கோடி நமக்கு பத்தாது, அஞ்சு கோடி. அந்த அஞ்சு கோடி அப்படியே நமக்கு வரணும்ப்பா. எல்லா பேரும் நல்லா வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்கணும். சகுனி படம் பார்த்தீங்கல்ல, தேர்தலுக்கு முன்னாடி போய் கீழே போய் அக்கா உங்களுக்கு என்ன செய்யணும், கரண்ட் பில் கட்டணுமா நான் கட்டுறேன், உங்களுக்கு கேஸ் வாங்கி தரணுமா நாங்கள் தரோம், அந்த மாதிரி நீங்கள் இறங்கி சகஜமாக உள்ள விழுந்து அடிச்சாத்தேன் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும், நம்ம வெற்றி பெற முடியும்னு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுருக்காரு. ஆனால் பார்த்தா புஸ்ஸிக்கு வந்த புஷ்வானம் என்ன ஆயிடுச்சுன்னா, என்னப்பா இப்படி ஆகி போச்சு, மதுரைக்கு வந்த சோதனையா மாதிரி பனையூருக்கு வந்த பஞ்சாயத்தான்ற மாதிரி எவ்வளோ பிரச்சனைங்க. ஐம்பதாயிரம் பேர் மனு வாங்கிட்டு போனீங்களே, திரும்ப கொண்டு வந்த கொடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையாப்பா? வாங்கிட்டு போனால் என்னப்பா பண்ணீங்க? பூரா வடை வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு மடிச்சு மடிச்சு தூக்கி போட்டீங்களோ? நூறுரூவா கட்டி ஐம்பதாயிரம் பேர் வாங்கிட்டு போயிருக்கீங்க, திரும்ப கொண்டு வந்து ஐம்பதாயிரம் பேர் கொடுப்பேன் ரொம்ப சந்தோஷம், பெரிய கனவுகள்லாம் வச்சிருக்கப்ப வெறும் ஐயா ஐயாயிரம் மனு தான் திரும்ப வந்திருக்கு விருப்ப மனு. அதுலேயும் பார்த்தா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட எழுத்து எழுத்து பிழை இருக்கு, மீதத்துல எல்லாமே பிழை. உங்கெல்லாம் எப்படிப்பா வச்சு நாங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ச சந்திக்க முடியும்? கட்ட வண்டி கட்ட வண்டியில ஏதோ ஒரு இடத்துல ஓட்டையா இருக்கலாம், ஆனா கட்ட வண்டியே ஓட்டையா இருந்தா எப்படிப்பா மாடு இழுத்துட்டு போய் சேர முடியும்? கொஞ்சம் பொறுமையா வேலை பாருங்கப்பா, கொஞ்சம் தெளிவா படிங்க. அரசியல் சார்ந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டா உங்களுக்கு பதில் சொல்ல கஷ்டமா தான் இருக்கும், பயப்படாதீங்க. ஒண்ணும் இல்லைன்னா டப்புன்னு செல்ல எடுத்து ஏஐட்ட இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, இதுக்கு என்ன பதில் சொல்லுன்னு கேட்டால் ஏஐ சொல்லி தர போகுது. அப்படி ஒன்றும் இல்லையா கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்க போகுது. அதை விட்டு எல்லாமே தப்பு தப்பாக எழுதிருக்கீங்க. உங்களை நம்பி எப்படி நாங்கள் வரக்கூடிய சட்டமன்றத்தில் வெல்ல முடியும்? தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தமிழ்நாடை முடிக்கிறோம், பாண்டிச்சேரியை கைப்பற்றுறோம், கேரளா போகிறோம், சவுத்தை ஃபுல்லாகவே நம்ம கண்ட்ரோல் எடுக்க போகிறோம்ப்பா, கொஞ்சம் வேலை பாருங்க அப்படின்னு யார் சொல்கிறா? புஷ்வான புஸ்ஸி அண்ணாச்சி சொல்கிறாரு. இந்த கூட்டத்தெல்லாம் நம்பி எப்படி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒத்த சக்கர மாட்டு வண்டி இழுத்து போகிறோம் என்பதை இப்படி பார்த்து இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப மோசமாக இருக்குது. சரி, இதை பற்றி டிவிகே சார்பாக என்னப்பா வரக்கூடிய சட்டமன்றத்தில் உங்கள் தொகுதி வேலை பண்ணல எப்படி பார்த்துருக்கீங்க? என்னண்ணே டிவிகேனே? இல்லைப்பா உங்கள் ஏரியா ரோடு போட்டிருக்காங்களா? இல்லைண்ணே டிவிகேனே. இல்லைப்பா தண்ணியெல்லாம் வருதாப்பா, மக்களுக்கு எல்லாம் சலுகையும் கிடைச்சிருக்காப்பா, திமுக அரசுனால உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்காப்பா, இல்லை உங்களுக்கு செஞ்சிருக்காங்களா செய்யல? என்ன டிவிகேனே? ஏ இல்லைப்பா நான் என்ன கேட்குறேன், என்ன டிவிகேனே? சரி டீ தான் போய் விற்கிறேன், போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி நன்றி வணக்கம் அனுப்பிச்சு விடக்கூடிய கால சூழலா இருக்கு. இந்த கூட்டத்தை நம்பி விஜய் இறங்குன மிக மிக ஒரு சவாலான விஷயம். ஏன்னா தொடர்ச்சியா விஜய் போகக்கூடிய கூட்டங்கள் அனைத்திலும் பார்த்தா என்ன நடக்குது? மர்மமான முறையில மரணம் தான் நடந்து கிடக்கு, வேற எதுவுமே நடக்கல. விஜய் போனா அங்க எப்படி ஒரு சாமி கருப்பசாமி கோயிலுக்கு போனா ஒரு ஆடை வெட்டணுமோ அதே மாதிரி விஜய் இறங்குனா ஒரு ஆளை பண்ணித்தே ஆகணும். அப்படி ரொம்ப மோசமான சூழலா இருக்கு. விஜய் இன்றைய அரசியல் தலைவராக இறங்கி உள்ள களத்துல வேலை பார்க்கணும். இருக்க இளைஞர் கூட்டங்களை சரியான வழிமுறைப்படுத்தி கொண்டு போகணும். எதுவுமே பண்ண மாட்டேன், ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனால் போதும், அதுக்கு உண்டான வேலையை பார்ப்பேன், எல்லா பேரும் விருப்ப மனு கொடுத்தாங்களா, ஜனநாயக படத்துக்கு ரசிகர் மன்ற ஷோக்கு டிக்கெட் கொடுத்தாங்களான்னு தெரியாத அளவுக்கு கூட்டம் வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கு. அந்த விருப்ப மனு எதுக்கு கொடுத்தாங்க, அதை என்ன செய்யணும், அதை எப்படி கொடுக்கணும், எதுவுமே இல்லை. எந்த ஒரு வழிமுறையும் சொல்லலை, வழிமுறை சொல்லியும் தரமாட்டோம். இப்படிப்பட்ட இந்த படம் எப்படி தமிழ்நாட்டில் வெற்றி பெற போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல? இங்கே சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களே, சிஎம் ஆகுவதற்கு தங்களால் என்ன முயற்சி செய்தீங்க? மக்களை சந்திக்கவே மாட்டேன், மக்கள் குறைய கேட்கவே மாட்டேன், மக்களை பற்றி கவலைப்படவே மாட்டேன். என்னதே செய்வீங்க? நல்லா தூங்குவேன், மூன்று நேரம் உணவு அருந்துவேன், என்னோட சிந்தனை சிற்பியை வைத்து நாட்டில் வளங்களை எப்படி உயர்த்துவது, தமிழகத்தை எப்படி முன்னேற்றி கொண்டு போவது, கர்நாடகாவில் வந்து தண்ணீரை எப்படி வாங்குவது, இதை பற்றி சிந்திப்பீங்களா? நோ கமெண்ட்ஸ், இதை பற்றி எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அப்போ என்னதான் தலைவா செய்வீங்க அப்படின்னு யார் கேட்குற? டிவிக்கு தொண்டர்களே கேட்குறாங்க. இந்த படம் எப்படி ஓடுமா ஓடாதா, இல்லை ஃப்ளாப் ஆகுமா, இல்லை திரும்ப இந்த படம் ஃப்ளாப் பண்ண அடுத்த படத்தை நடிக்க போவாரா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கப்படுகிறது. இதெல்லாம் விஜய் என்ன செய்ய போறார் என்பது தெரியலை. விஜயோட அரசியல் வருகை பெரிய பேரதிர்ச்சியாகவே இருக்கு. ஆமாம், ஏன்னா என்ன பேரதிர்ச்சினா கமலை கூட ஒப்பிட்டு பேசுகிறேன். ஏன்னா கமல் கூட ஒரு டார்ச் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக சுற்றினாரு. ஆனால் யாரும் ஒரு வழி நம்பி ஓட்டு போட மாட்டேன்ட்டாங்க. அதனால இன்னைக்கு வேற வழி இல்லை, நம்ம இப்படியே மக்கள் நீதி மையத்தை வச்சு உட்காந்தோம்னா மீதி மையம் போயிடும், வேற வழி இல்லை அப்படின்னு போய் போய் டிஎம்கேல சேர்ந்துட்டு அண்ணே ஒத்த ஓட்டு முத்தையா மாதிரி ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி போல போட்டி போயிடாரு. விஜய் இப்போ என்ன முடிவு இருக்காருன்னு தெரில. அவர் நம்பி வந்த கூட்டத்தை ஒரு பலமான கூட்டமாக உருவாயிருக்கு. அது உண்மையில வரவேற்கக்கூடிய விஷயங்கள். அந்த கூட்டத்தை எப்படி நெறிமுறைப்படுத்த போறார்? ஒரு இடத்துக்கு விஜய் வரக்கூடிய தேர்தல் காலம் ஆயிடுச்சு. ஒரு மதுரையோ கோயம்புத்தூரோ ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டீங்கன்னா அங்க வரக்கூடிய கூட்டங்களை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ண போறீங்க? அதுக்கு என்ன வழிமுறை பண்ணிருக்கீங்க? நீங்க நடத்துற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் தொடர்ச்சியா பாக்குறப்ப கூட்டம் முடிஞ்சு வெளியே போய் கூட தலை சுத்தி விழுந்து இறந்து போயிருக்காங்க, பைக்ல போறப்ப இறந்து போயிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா மரணங்கள் நடக்குது. அதுக்கு விஜய் என்ன பதில் சொல்லியிருக்காரு? ஒன்றும் சொல்ல மாட்டார். எல்லாத்தையும் தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டு காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்துச்சு, காவல்துறை அனுமதி தரல, இங்க உள்ள லோக்கல் அரசியல்வாதியை இதுக்கு முழு உடந்தையா இருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் மேல குற்றச்சாட்டு வைக்கிறமே, தமிழ்நாடு காவல்துறை உங்க மேல எதுக்கு வன்மம் வச்சிருக்கு? ஏன் நீங்க உச்சபட்சம் நடிகர், உங்களை பார்க்கணும், உங்க மேல ஒரு பொய் வழக்கு போட்டு உங்களை வந்து பார்க்க வர்றதுக்காண்டி பண்ணுவாங்களோ? இங்க இருக்க அரசியல்வாதிகள விஜயோட செல்ஃபி எடுக்க சொல்லி வர்றாங்களா? அதெல்லாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியலை ரொம்ப பகுத்தாய்வு பண்ணி கீழே இறங்கி வேலை வைக்கணும். எந்த ஊருக்கு போனாலும் சரியான சாக்கடை வசதி இல்லை, நல்ல குடிநீர் இல்லை, நல்ல ரோடு இல்லை, எந்த அடிப்படை வசதி என்பது இல்லை. ஆனா இதெல்லாம் சொல்லி தான் ஓட்டு கேட்கணுமே தவிர சினிமா படத்தை எழுதி கொடுக்குற டைலாக் மாதிரி யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அதை முழுசா படிச்சு வந்துட்டு அப்படி இவர் கக்கிட்டு போயிடாரு. அடிப்படை பிரச்சனை என்னங்க?
தீய சக்தி திமுக, தூய சக்தி இதெல்லாம் தேவையா? என்ன நாங்கள் என்ன பூரா ஜனநாயக படத்துக்கு வந்திருக்கோமா? இல்லை நாங்கள் மூவிக்கு வந்திருக்கோம்? தமிழக வெற்றி கழகம் என்பது இது ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சியா, இல்லை விஜயின் அடுத்த படத்தின் டைட்டிலா, இல்லை இதுக்காண்டி விஜய் ஒரு அரசியல் படத்துக்காண்டி மக்களை வந்து பகுத்தறிவு பண்ணி இறங்கி உள்ள மக்களோட மக்களை பழகுறாரா? எல்லாமே ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. விஜயின் தமிழ்நாட்டு அரசியல் வருகை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை விஜய் தான் தீர்மானிக்க வேண்டும் இடத்தில் இருக்கா. ஏன்னா இங்க உள்ள கூட்டங்களை மக்களை சந்தித்து நேரடியாக இறங்கிய பட்சத்தில் வெற்றி பெற முடியும். வீட்டில் உட்காந்துட்டு இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்த மாதிரி உட்காந்து கெக்க கெக்கன்னு சிரிச்சுட்டு ஓட்டு போடுற அன்னைக்கு வந்து மக்களை அனைவரும் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொன்னா ஓட்டு விழுகாது. இல்லை நீங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் நினைச்சிட்டீங்களா? அங்கங்க கூட்டம் போட்டு ஜெய ஜெயலலிதா எம்ஜிஆர் வெளிநாடுகளில் மருத்துவமனையில் இருந்துக்கிட்டே ஜெயிச்சார், அந்த மாதிரி நம்ம வீட்டில் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சமூகத்தின் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிறைய வந்து விட்டது. அன்றைய காலத்தை கணிக்கும் போது வேற, இன்றைய காலத்தை கணிக்கும் போது வேற. இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு இன்னும் மாற்றங்கள் அதிகம் வரும். மக்கள் இன்று யாருமே ஏமாளிகள் அல்ல. எல்லாருமே உணர்வுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய சூழலை உருவாயிடுச்சு. தமிழ்நாடு அரசியலில் மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றத்துக்கான விதையை யார் போட போறாங்க? பேச்சில் மட்டும் விதையை போடக்கூடாது, செயலிலும் செய்ய வேண்டும் என்று எல்லா பேரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த அரசியல் மாற்றத்தை விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த படம் மிக மாபெரும் வெற்றி பெறுமா, கடுமையான தோல்வியை சந்திக்குமா என்பதை படத்தின் ஷூட்டிங் முடிந்து ரிலீஸ்க்கு அப்புறம் தெரியும், பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.